Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்களின் உயிரை பறிக்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் உணவுகள். தற்போது ஆண்களின் உயிரை அதிகம் பறிப்பதில் முதன்மையாக இருப்பது இதய நோய்கள்தான். இத்தகைய இதய நோய்களுக்கு வழிவகுப்பது இரத்த அழுத்தம். ஒருவருக்கு இரத்த அழுத்தம் அதிகமானால் அது இதயத்தில் உடனே பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் வருடத்திற்கு மூன்று மில்லியனுக்கும் அதிகமானோர் இரத்த அழுத்தத்தினால் உயிரிழக்கின்றனர். குறிப்பாக சாப்ட்வேர் கம்பெனிகளில் வேலை செய்வோர்தான் அதிக அளவில் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்படுகின்றனர். இதற்கு வேலைப்பளுதான் முக்கிய காரணம். வேலைப்பளு அதிகமாவதால் பலரும் டென்ஷன் ஆகி இரத்த அழுத்தத்தின் அளவு அதிகரித்து நாளடைவில் அதுவே மாரடைப்பை ஏற்படுத்தி உயிரை பறித்து விடுகிறது. ஆகவே இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ள உதவும் உணவுகளை பட்டியலிட்டுள்ளோம். இந்த உணவுகளை அவ்வப்போது உட்கொண்டு வந்தால் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதை தடுக்கலாம். வாழைப்பழம். இரத்த அழுத்தம் அதிகரிக்காமல் இருக்க வேண்டும் எனில் தினமும் ஒரு வாழைப்பழத்தை உட்கொள்ள வேண்டும். ஏனெனில் வாழைப்பழத்தில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. மேலும் இது மிகவும் விலை குறைவாக கிடைக்கக்கூடியதும் கூட. பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை உட்கொண்டால் அவை சிறுநீரகத்தில் இரத்தத்தை சுத்திகரிக்கும் போது இரத்தத்தில் உள்ள சோடியத்தை வடிகட்டிவிடும் மற்றும் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்து இரத்த ஓட்டத்தை சீராக செல்ல உதவும். கொழுப்பு நீக்கப்பட்ட பால். இரத்த அழுத்தத்தை குறைக்க வேண்டுமானால் தினமும் ஒரு டம்ளர் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை குடிக்க வேண்டும். இதனால் உடலுக்கு வேண்டிய கல்சியம் மற்றும் விட்டமின் டி கிடைத்து அவை இரத்த அழுத்தத்தை குறைத்து எலும்புகளை வலிமையாக்கி இதய நோய்கள் வரும் வாய்ப்பை தடுக்கும். தர்பூசணி. கோடையில் கிடைக்கும் தர்பூசணி புத்துணர்ச்சி கொடுப்பது மட்டுமன்றி இதயத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். ஏனெனில் தர்பூசணியில் நார்ச்சத்து, லைகோபைன், விட்டமின் ஏ மற்றும் பொட்டாசியம் போன்றவை உள்ளது. இந்த சத்துக்கள் அனைத்துமே இரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்திற்கு இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளும் சக்தி உள்ளது. எனவே தினமும் ஒரு ஆரஞ்சு பழத்தையோ அல்லது ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸையோ குடித்து வந்தால் இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சி உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும்.
டார்க் சாக்லேட். சாக்லேட் சாப்பிட அனைவருக்கும் பிடிக்கும். அதிலும் தினமும் ஒரு துண்டு டார்க் சாக்லேட் சாப்பிட்டால் அதிலுள்ள பிளேவோனாய்டுகள் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடையச் செய்து இரத்த அழுத்தத்தை குறைக்கும். மேலும் சாக்லேட் சாப்பிட்டால் மன அழுத்தம் குறைந்து மனம் ரிலாக்ஸ் ஆகும். சூரியகாந்தி விதை. சூரியகாந்தி விதையில் vitamin E, folic acid, protein மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. ஆகவே இதனை தினமும் ஒரு கையளவு சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் குறைந்து இதய ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டுமன்றி சூரியகாந்தி விதை பெப்டைட் எனும் நொதி இரத்த அழுத்தம் அதிகரிப்பதை கட்டுப்படுத்தும். தானியங்கள். தானியங்களை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால், குறிப்பாக ஓட்ஸ், கோதுமை போன்றவற்றை காலை வேளையில் உட்கொண்டு வந்தால் நீண்ட நேரம் பசியெடுக்காமல் இருக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். ஆகவே உங்களுக்கு இரத்த அழுத்தம் இருந்தால் தானியங்களை உணவில் சேர்த்து வாருங்கள். பசலைக்கீரை. பசலைக்கீரையில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் அதிகமாகவும் உள்ளது. இவை அனைத்துமே இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் சீராக பராமரிக்கவும் உதவுகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கில் பொட்டாசியம் வளமாக நிறைந்துள்ளது. ஆகவே சர்க்கரை வள்ளி கிழங்கை அவ்வப்போது உட்கொண்டு வந்தால் அவை இரத்தத்தில் உள்ள சோடியத்தின் அளவை குறைத்து இரத்த அழுத்தம் அதிகரிப்பதை தடுக்கும். திராட்சை. தினமும் இரண்டு டம்ளர் திராட்சை ஜூஸை குடித்து வந்தால் அதிலுள்ள பாலிபினான்கள் நைட்ரிக் அசிட் உற்பத்தியை தூண்டி இரத்த நாளங்களை வளரச் செய்து இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். மேலும் அதில் கலோரிகள் இல்லாததால் இதயமும் ஆரோக்கியமாக செயற்படும். பெப்ரி பழங்கள். பெப்ரி பழங்களில் பாலிபினான்கள், பிளேவோனாய்டுகள் மற்றும் அந்தோசயானிகள் உள்ளது. மேலும் இவைகளில் விட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்தும் உள்ளது. ஆகவே தினமும் ஒரு கையளவு பெப்ரி பழங்களை உட்கொண்டு வந்தால் அவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இரத்த அழுத்தத்தை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கும். இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்களின் உயிரை பறிக்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் உணவுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.